ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டீங்களா? இந்த நாளில் இந்த காரியத்திற்காக நான் கடந்து செல்கிறேன், இந்த காரியத்தில் எனக்கு ஜெயம் கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க இல்லையா? நான் வருஷக்கணக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன். வருஷக்கணக்காக ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் காத்திருக்கிறேன். என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க மாட்டீரா? என் கணவனுடைய தொழிலை நீர் ஆசீர்வதிக்க மாட்டீரா? என் பிள்ளைக்கு ஏற்ற வேலையை தரமாட்டீரா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு இருக்கிறாய் அல்லவா? இன்றைக்கு உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆகாய் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றான். இந்த நாட்களை இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். இந்த நாள்ல இருந்து நீ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறாய். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க போகிறாய். நான் உபவாசித்து ஜெபித்து கொண்டு இருக்கிறேன் ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய முகத்தையே நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க மாட்டீரா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் இன்றையிலிருந்து உன் பிள்ளைய கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. இந்த நாள்ல இருந்து உன் பிள்ளைக்கு நல்ல உயர்ந்த இடத்துல ஒரு நிலையான ஒரு வேலையை ஆண்டவர் கட்டளையிட போகிறாரு. நீ பயப்படுகிற எந்த காரியமும் உன்னுடைய வாழ்க்கையிலே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சம்பவிக்காது. ஏன்னா உன்னுடைய உள்ளம் உடைந்து தேவனுடைய சமூகத்திலே நீ எத்தனையோ நாட்கள்ல காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்றாரு, அன்பு மகளே, இன்று முதல் அவனை ஆசீர்வதிக்க போறேன். இன்று முதல் உன் பிள்ளையை ஆசீர்வதிக்க போறேன். இன்று முதல் உன் கணவனுடைய தொழிலை நான் ஆசீர்வதிக்க போறேன். இந்த நாள்ல நீ ஏன் கலங்குற? களஞ்சியத்துல விதை தானே ஒண்ணுமே இல்லையே, எப்படி நீர் என்னை ஆசீர்வதிப்பீரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாயா? ஆண்டவர் சொல்றாரு, இந்த நாட்கள்ல நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தினால இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன். இந்த நாட்களை வெறுமையான பாத்திரமா இருக்கிற உன்னை நிரம்பி வழிகிற பாத்திரமாய் மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர்களாக உங்களை மாற்றும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாட்களை பார்க்க அங்கே ஒண்ணுமே இல்லை, வெறும் தண்ணி தான் இருந்துச்சு. ஆனால் அது திராட்சை ரசமாய் ஆண்டவர் மாற்றினார். இந்த நாளில் உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போறாரு. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை உன்னுடைய வாழ்க்கையில செய்து உன்னை கனப்படுத்தி உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க.
கலங்காதீங்க, வாக்குத்தத்தத்தை மட்டும் பிடிச்சுக்கோங்க. ஆண்டவரே என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா நீங்க சொல்லியிருக்கீங்க இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி, அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு நிறைவாய் தாங்கப்பான்னு சொல்லி நீங்க தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கும் போது அந்த வாக்குத்தத்தத்தை அப்படியே சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய ஆளுகையின் கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. உம்முடைய அன்பின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் ஆண்டவரே. இந்த நாளில் இன்று முதல் அவனை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாளில் கற்பத்தின் கனி இல்லாத பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் தகப்பனை பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் ரெட்டிப்பான நன்மையை தருவது இன்றைக்கே தருவேன்னு சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி ரெட்டிப்பான நன்மையை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.